தமிழர் தொன்மை நாகரிகத்தை அடுத்தடுத்த தலைமுறைக்கும் கொண்டு சேர்க்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நெல்லை ரெட்டியார்பட்டியில் உள்ள பொருணை அருங்காட்சியகம் குறித்து வீடியோ வெளியிட்ட முதலமைச்சர், நெல்லையில் பிரம்மாண்டமாக பொருணை அருங்காட்சியகம் உருவாக்கப்பட்டுள்ளதாக கூறினார். ஆதிச்சநல்லூர் சிவகளை அகழாய்வில் வெண்கலம், செம்பு, தொல்பொருட்கள் வெளிக்கொண்டு வரப்பட்டுள்ளன என்றும் கூறினார். ஜென்சி தலைமுறைக்கும் தமிழர் தொன்மையை கொண்டு சேர்ப்போம் என்றும் முதலமைச்சர் கூறினார்.
ஆதிச்சநல்லூர், சிவகளை போன்ற இடங்களில் இரும்பு காலத்தை சார்ந்த புதைப்பிட பகுதிகளும் மக்கள் வாழ்விட பகுதிகளும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. தமிழர் பண்பாட்டின் தொன்மையையும் சிறப்பையும் உலக அரங்கிற்கு கொண்டு செல்லும் முயற்சியில் நம்ம அரசு முழு வீச்சில் ஈடுபட்டு வருது. பொருணை அருங்காட்சியகமும் 55,000 சதுரடியில் மரபார்ந்த வடிவமைப்போட அதே நேரத்தில் அதிநவீன தொழில்நுட்பங்களோட உருவாக்கப்பட்டிருக்கு. டிஜிட்டல் முறையில் உருவகப்படுத்தப்பட்ட இரும்பு உருக்கு செயல்முறை, 5D முறையில் தமிழ் நிலங்களின் வழியாக உணர்வு பயணம், பாண்டி விளையாட்டு தரை ஒளிப்படக் காட்சி, தொல்லியல் வரலாற்று பின்புலம் குறித்த டாக்குமெண்ட்ரி படம், மெய்நிகர் படகு அனுபவ உருவகம், ஆற்றுப்பள்ளத்தாக்கு நாகரிகங்களின் தொடுதிரை காட்சி, கருவிகளை உருவாக்கும் ஊடாடு சுவர் அதாவது இன்டராக்டிவ் வால், டிஜிட்டல் ஃபீட்பேக் மையம், பொருணையின் குரல் பயணம் போன்ற ஏராளமான நவீன தொழில்நுட்ப அனுபவங்கள் இங்கே நீங்கள் பெறலாம். தமிழர்களின் தொன்மையை, தமிழர்களின் நாகரிக மேன்மையை இந்த தலைமுறையினருக்கு மட்டுமல்ல, ஜென்சி உள்ளிட்ட அடுத்தடுத்த தலைமுறைக்கும் எடுத்துட்டு போகணும்னு பார்த்து பார்த்து இவ்வளவும் செஞ்சுருக்கிறோம்.